இன்ஸ்டன்ட் பூண்டு மிளகு குழம்பு பொடிங்க. இனி நீங்களும் செய்யலாம் பூண்டு மிளகு குழம்பு. இதை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த குழம்பு பொடி மட்டும் இருந்தால் போதும். அப்படியே அசால்ட்டாக டக்குன்னு கிச்சனில் போன உடனே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு
அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிறேன். புழுங்கல் அரிசி, சமைக்கிற அரிசி. பாருங்கள், இந்த டேபிள் ஸ்பூனில் தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மீதி எல்லா அளவும் இதில் தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட அது போல் டேபிள் ஸ்பூன் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது லைட்டாக செவக்கட்டும், வறுபடட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இது லைட்டாக வறுபட்டோடனே இதில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கிறேன். தனியாக சேர்த்துட்டு ஆறு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம செய்கிற அளவுக்கு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு ரெண்டும் சேர்த்து சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து அது போல் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு தாங்க கூட இருக்கணும், ஏன்னா இது பூண்டு மிளகு குழம்பு, அதனால மிளகு மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுடைய காரம் இந்த குழம்புல இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே வரமிளகாய் ஒரு பத்து சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற மிளகாய் நீங்கள் சேர்த்து இந்த ரெடி பண்ணலாங்க. காஷ்மீரி மிளகாய் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து கொடுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கட்டி பெரிய கட்டியாக பூண்டு உளிச்சி இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக செவந்து வரட்டும். பூண்டை வந்து நீங்கள் கட் பண்ணி வெயிலில் நல்லா பொடியாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கி சேர்த்துக்கிறேன். இதுவும் செய்யலாம், நீங்கள் காய வச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்து வந்துருச்சு. அந்த அளவுக்கு பூண்டு வந்து நீங்கள் வதக்கிக்கணும். இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு அதில் இருக்க ஓடு நார் அந்த விதையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்து கொடுத்துருங்க. நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், இது சரியாக இருக்கும். ஒரு சிலர் புளியை அலசி சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அலசி சேர்க்க முடியாதுங்க. நல்லா நயம் புளியாக வாங்கிக்கோங்க, அதில் எந்த ஒரு தூசும் மண்ணும் இல்லாமல் இருக்கும். அது போல் தான் நான் வாங்கி செய்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சுள்ளுன்னு சூடாகிற அளவுக்கு வறுபடட்டும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் நான் வரமிளகாய் ஃபஸ்ட்டு சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது போல் அரைப்பட்டவுடனே இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மீதம் இருக்க எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு மூணு பொருள் இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைக்கணும்.
மூணு பொருள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நீங்கள் இந்த மிளகு சீரகம் இதெல்லாம் வருத்தம் பாருங்கள், அந்த டைமில் கூட சேர்த்து நீங்கள் அரைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கூட திரு திருன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நைஸாக வராது, இந்த அளவுக்கு தான் வரும். இப்போ இதை வந்து அரைச்சதை வந்து ஒரு இது போல் ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வைங்க. ரொம்ப சூப்பராக மூணு மாதம் வரையும் நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வச்சு யூஸ் பண்ணுங்கள் மூணு மாதம் வரையும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச மிக்சி ஜார்லேயே பெரிய டேபிள் ஸ்பூனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய டேபிள் ஸ்பூனாக தான் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்போ இதில் ஒரே ஒரு பழம், பெரிய பழமாக தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு பொடி எடுத்தீங்கன்னா, இந்த ஒரு பழம் தக்காளியை போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த குழம்பு. அந்த அளவு தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இப்போ ஒரு பேன் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் பெரிய கட்டியாக ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சதுலேயும் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இதுலேயும் சேர்த்துனோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு, எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு இது லைட்டாக செவந்து வதங்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது போல் சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த பூண்டு மிளகு குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ அந்த பூண்டு வெங்காயமும் நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதங்கி கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. குழம்பு பார்த்திங்கன்னா கொதித்து வரும்போது திக்னஸ் ஆகும். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே அந்த தூளில் வந்து, அதாவது அந்த பொடியில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து திட்டமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு குழம்பு, எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்துக்கு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். இனி பூண்டு மிளகு குழம்பு செய்யறதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. இந்த பொடி மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்களும் சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு டக்குன்னு நினச்ச உடனே செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நல்லா சூடான சாதத்துக்கு இந்த பூண்டு மிளகு குழம்பு நல்லா ஒரு கரண்டி இந்த அளவு சேர்த்துனா போதும். ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க தொட்டு சாப்பிட. நான் இன்றைக்கி முட்டை வச்சுருக்கேன், முட்டையும் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பொடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலில் போட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.